ஆனா இப்ப எப்படி நான் சரி பண்றது இந்திய அமெரிக்க உறவை? நீங்க இப்போ ரெண்டு மூணு புள்ளிகள் அப்படி தொட்டி காட்டுறீங்க.
சைனா உன்ட்ட நிறைய வாங்குறேன்னு ஏதாவது சொல்லியிருக்கிறானா? ட்ரம்ப் என்ன பாகிஸ்தான்காரன் குண்டு கொடுத்து உன் மேலே போட சொன்னானா?
அரசு ரீதியான உறவுகள்ல ஒரு பிணக்கு வந்தா கூட மக்கள் அங்க இந்திய அப்ப இது எந்த விதத்திலுமே நமக்கு பலன் தராத ஒரு உறவா தான் இருக்கும்.
ஏன்னா பா இன்னைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் வலிக்குது, கொஞ்சம் மருந்து. இப்போது கிரிக்கெட் பால் உடம்புல பட்டுடுச்சுன்னு வைங்க, ஓடி வந்து ஸ்ப்ரே அடிப்பான், மேஜிக் ஸ்ப்ரேன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
இந்த மேஜிக் ஸ்ப்ரே அடித்த மாதிரி அடிச்சிருக்கிறான், அவ்வளோதானே தவிர சைனா உன்ட்ட நிறைய வாங்குறேன்னு ஏதாவது சொல்லியிருக்கிறான்னா?
அவ்வளோதான் என்னன்னு.
சைனா நான் பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு ஏதாவது வாக்குறுதி கொடுத்துருக்குறேன்னா? சைனீஸ் ஃபாரின் மினிஸ்டர் இங்கே வந்தார், இங்கே தான் உங்களுக்கு எல்லாம் தரேன், போனால் போகிறது, உங்களுக்கு ரேர் எர்த் மெட்டல் தரேன், ஃபர்டிலைசர் தரேன்னு சொன்னார்.
ஓ.
அடுத்த நாள் எங்கே போனார்? இங்கேன்னு பாகிஸ்தானுக்கு தானே போனார்.
ஆ.
உங்கள் பிளேன் விழுந்தது எல்லாமே சைனா சைனீஸ் பிளே பிளெயின்னால தானே விழுந்தது.
ஓ.
அதெல்லாம் ஏன் தெரிஞ்சு நீங்கள் ஏன் இன்றைக்கி சைனாவுக்கு போகிறீங்க? ட்ரம்ப் என்ன பாகிஸ்தான்காரன் குண்டு கொடுத்து உன் மேலே போட சொன்னானா?
எப்படி பார்த்தாலும் இது ஒரு எந்த விதத்திலுமே ஒரு நன்மை இல்லாத ஒரு உறவாகத்தான் இருக்குது.
அப்படிதான் இருக்குது.
ஆனா இப்போ
இது ரொம்ப நாள் தாங்கவும் தாங்காது.
எதனால நான் அப்படி சொல்றீங்க?
நம்மளுக்கு என்றைக்குமே சைனா ஒன்று அறுபத்தி ரெண்டுலேருந்து நம்மளுக்கு சைனாவோட ப்ராப்ளம். நம்ம ஆட்களும் சைனாவில் கிடையாது, சைனா ஆட்களும் இங்கே கிடையாது. அமெரிக்காவில் அப்படி கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் எல்லா சொ வீட்லேயும் ஒரு சொந்தக்காரன் அமெரிக்காவில் இருப்பான்.
ஓ.
இது ஆந்திராவில் இன்னும் ஜாஸ்தி, நார்த் இந்தியாவில் ஜாஸ்தி.
ஆமா.
அந்த உறவெல்லாம் நீங்கள் மோடி சொன்னார்னு எல்லாம் ஒருத்தருவானே.
ஓ! அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அரசு ரீதியான உறவுகள்ல ஒரு பிணக்கு வந்தா கூட, மக்கள் அங்க இந்திய மக்களுக்கும், அமெரிக்க மக்களுக்கும்
ஆமாம்ப்பா, அண்ணன் தம்பி இருப்பான்ப்பா.
அந்த உறவு வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றீங்க. ஆனா இப்ப எப்படி நான் சரி பண்றது? இந்திய அமெரிக்க உறவை நீங்க இப்போ ரெண்டு மூணு புள்ளிகள் அப்படி தொட்டி காட்டுறீங்க.
இப்போ இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
உலகம் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. ஒன்று ஒரு அத்தாரிட்டேரியன் ரெஜிம், that is இந்த டிக்டேட்டர்ஷிப்பை நம்புறது ஒரு கும்பல்.
ஓ.
அதில் ஜி ஜின்பிங்கு, பூட்டின், எரிக்டின்னு அந்த டர்க்கியோட பிரசிடெண்ட்டு, இவங்கெல்லாம் ஒரு கும்பல்.
ம். ஆ.
அவங்க தான் இப்போ ஸ்கோலில் போய் நின்று இருக்காங்க.
ஆ.
அங்கே தான் நம்ம அங்கே சேரக்கூடாது. நம்ம வந்து ஒரு ஜனநாயக நாடு, நம்ம யூரோப்போட சேர்ந்து இருக்கணும்.
ஓகே.
ஆனால் ட்ரம்ப்பு பண்ண விஷயத்தினால நீங்கள் போய் தப்பான இடத்துல சேர்ந்துருக்கிறீங்க. எங்கள் எங்கள் ஜனநாயகமே இல்லாத குரூப்பில் போய் சேர்ந்துருக்கிறீங்க.
ஓகே.
ட்ரம்ப்பே அவர் என்ன நினைக்கிறாருன்னா, சாவர வரைக்கும் நான் பிரசிடெண்ட்டாக இருக்கணும்னு அவருக்குள்ள ஒரு ஆசை இருக்குது.
ஓகே.
அதனால் அவருக்கே ஜனநாயகத்தை நம்பாததுனால பூட்டனுக்கூடையும் ஃப்ரெண்டாக இருக்கேன், ஜிஜிபிங்கூடையும் ஃப்ரெண்டாக இருக்கேன்னு அவரே ஆசைப்படுறார்.
இப்போ ட்ரம்ப்போட எண்ணத்துலயும் இந்த மாதிரி வரணும்னு ஒரு எண்ணம் இருக்கானே, ஜி ஜின்பிங் மாதிரி.
அவர் தான் போப்பு மாதிரி போப்பு மாதிரி வேஷம் போட்டு ஃபோட்டோ எடுக்கிறாரு. மூணாவது டேர்ம் நான் நிற்கலாங்கிறாரு.
ஓ.
இப்போ காங்கிரஸை பைபாஸ் பண்ணி எல்லாத்தையும் அவரே பண்ணுறாரு.
ஆ.
கோர்ட்டுக்கு போயிருக்காங்க மக்கள். இதெல்லாம் என்ன காட்டுது? பார்லிமெண்ட்டை அவங்களோட ஹவுஸ் ஆஃப் காங்கிரஸையும் ரெப்ரசன்டேட்டிவ்ஸை கன்சல்ட் பண்ணாமல் இவ்வளோ ஸ்டெப் எடுக்கிறாரு.
ஓகேண்ணே.
இது வரைக்கும் ஜனநாயகமாக ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு எலெக்ஷன் ஜெயிச்ச அப்புறம்?
ஓ, இது எல்லாமே அவருக்கும் புத்தின் மாதிரியோ ஜி ஜின்பிங் மாதிரியோ தானும் நீண்ட காலம் America வை ஆளணுங்கிற எண்ணம் இருக்குன்னு சொல்றீங்க.
டெஃபினட்டாக இருக்குது. அவரே சொல்லியிருக்கிறார்ல, போப்பு மாதிரி வேஷம் போட்டு ஃபோட்டோ அவர் தானே போட்டார்.
ஓகே.
இப்போ யாராவது ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்சவர் போப்பு ஆண்டவர் வேஷத்தை போட்டு ஃபோட்டோ எடுத்து போடுவானா சோஷியல் மீடியாவில்?
ஓகே.
ம்
தான் ஒரு ஒரு வல்லாதிக்கம் மிக்க ஒரு தலைவரா வரணுங்கிற அந்த.
நான் ஒரு நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் America வை ஆளணும்னு நினைக்கக்கூடிய ஆள் தான் ட்ரம்ப்.
ஆனா இப்போ நீங்க ஒரு குறிப்பிட்டு சொன்ன மாதிரி ட்ரம்ப்போட காலத்துக்கு பிறகு இந்திய அமெரிக்க உறவு வந்து சீர்படுறதுக்கு
டெஃபினட்டாக இது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ஆனால் இந்தியாவில் இருக்கிறவங்க எங்களை மாதிரி ஆட்கிற ஆட்களுக்கு திரும்பி America வை நம்ம எழுபத்தி ஒன்றில் நம்மளுக்கு அகேன்ஸ்டாக அவங்க வேலை செஞ்சாங்க பாகிஸ்தானோட.
ம். ஓ.
அதுலேருந்து நம்மளுக்கு சரியாகிறதுக்கு முப்பது வருஷம் ஆச்சு. திரும்பி நம்ம போய் அங்கே விழணுமா, எவ்வளோ தூரம் நம்பணும் அப்படின்னு ஒரு ஒரு வாட்டி கடைசியில் முதுகில் குத்திடுவான் America அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது, உறுதிக்கப்பட்டது. அதனால் இப்போ இந்த உறவு சரியானாலும் முன்ன மாதிரி க்ளோஸாக இருக்குமா அப்படின்னா இருக்காது.
ஓ, அதற்கான வாய்ப்புகளும் குறைவு தான்.
குறைவு. யார் நம்புவான்? நீங்களே நம்ப மாட்டீங்க. ஒரு வாட்டி முதுகில் குத்திட்டான், அடுத்த வாட்டி குத்த மாட்டான்னு என்ன நீங்கள் நினை இன்னொரு வாட்டி ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆளுக்கு நீங்கள் ஓட்டு போட மாட்டீங்கன்னு நிச்சயம் கொடுக்க முடியுமா?
ஓ.
அதனால் இந்த நெருக்கங்கிறது இந்த ப்ராப்ளம் சரியாக போயிடுமா இருக்கும். டேரிஃப் போயிடும், இங்கேருந்து பொருட்கள் போகும், அங்கே ஆட்கள் இருப்பாங்க, அதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கும் இந்த நெருக்கம் இனிமேல் இருக்குமானா இருக்காது.
பழைய நெருக்கம் இனிமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். ஏன்னா எந்த இந்தியன் பிரதமரும் ட்ரம்ப்பும் நிரந்தரம் கிடையாது.
ஆ.
கண்ணதாசன் சொன்ன மாதிரி எந்த பூமியில் நிரந்தரம் வாழ்ந்தவன் யாரும் கிடையாது, மோடியும் கிடையாது.
யாரும் இல்லை. ஆமா.
அடுத்த வர ஆட்களால் இவ்வளோ சீக்கிரமாக தைரியமாக போய் ட்ரம்ப் America வோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டாகிறதுக்கு பயப்படுவோம்.
ஓ, ஒரு எச்சரிக்கை உணர்வு இருக்க தான் செய்யும்ன்றது.
ஆமாம், இத்தனை நாள் இருபத்தஞ்சி வருஷத்தில் இது அப்படியே கண்டினியூ ஆகிருந்திருந்தால் அது பாட்டுக்கு அடுத்த வாட்டியும் கண்டினியூ ஆகும்.
ஆ.
ஆனால் இந்த வாட்டி நடந்த தகராறில் எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்?
ஓ.
அவனை நம்ப முடியாது, நம்ம எல்லார்ட்டையும் பேசுவோம் அப்படிங்கிறது இருக்கும்.
ஓகே.
இன்னொரு பிரைம் மினிஸ்டர் அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு சொல்ல மாட்டோம்.
ஓகே. அந்த நெருக்கத்தை இன்னொரு ஆள் காட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு.
வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரு நெருப்பு கிட்ட போ ரொம்ப கிட்ட போனால் சுடும் அப்படிங்கிற பயம் வந்துடும். America மட்டும் அவன் சுயநலம் மட்டும் கிடையாது, அமெரிக்காவோட சுயநலம் இந்தியாவோட ஃப்ரெண்டாக இருக்கிறது தான் சைனாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு. ஆனால் அமெரிக்காவாலையும் ஒரு பிரசிடெண்ட்டை எலெக்ட் பண்ண முடியும். அந்த பிரசிடெண்ட்டோட சுயநலம் வந்து தான் முக்கியம், அமெரிக்காவோட சுயநலம் கூட முக்கியம் இல்லை, அவரோட சுயநலம் தான் முக்கியம்னு அவர் நினைப்பார்.
இப்போ நீங்க குறிப்பிட்டு சொல்ற மாதிரி ஒரு சிறிய ஈகோ பிரச்சனை, ஒரு சிறிய வணிகம், இப்போ ரஷ்யாவோட உள்ள அந்த ஒரு எண்ணெய் வணிகம்,
ம் ரெண்டே ரெண்டு பேர். நம்ம இந்தியன் ஆயில் பிபிசிலாம் ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறாங்க.
ஓ.
முக்கால்வாசி என்ன ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட தான் போகுது. அது ரெண்டும் தனியார் நிறுவனம். இதனால் நம்ம மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது. ஒரு லிட்டருக்கு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா மற்றவங்க தான் சம்பாதிக்கிறாங்களே தவிர, அல் ஜசீரான்னு ஒரு பேப்பர் இருக்குது. அந்த பேப்பரில் என்ன சொல்கிறான்னா, கணக்கு போட்டு எட்டு மாதத்தில் பெனிஃபிட் இருந்திருக்கு ரிலையன்ஸுக்குன்னு கணக்கு போட்டு காட்டுறாரு.
ஆனா இப்ப நீங்க குறிப்பிட்டு சொல்ற இந்த ஒரு சில விஷயங்களை சரி பண்ணிக்கிட்டா இரண்டு நாடுகளுக்கு இடையான உறவுகளே வந்து செம்மையாயிரும்னு நீங்க சொல்றீங்க.
டெஃபினட்டாக பெட்டராக இம்ப்ரூவ் ஆகும். ஆனால் இனிமேல் நம்ப முடியாது.
ஓ. இனிமே அந்த ஒரு அந்த ஒரு
ஒரு பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் மாதிரி இருக்குமே தவிர ஒரு பர்சனல் வார்ம்த் இருக்காது.
ஓகே. ஆனா இப்போ ரஷ்யாவோட நம்ம ஒரு நேரத்துல நெருக்கமா இருந்திருக்கோம்னே, அ America வோட ஒரு நேரத்துல நம்ம வந்து நெருக்கமா இருந்திருக்கோம்னே. ஒரு ஒரு பொருளாதார ரீதியா ஒரு இந்தியாவிற்கு யாரோட உள்ள உறவுன்னா வந்து நம்ம வந்து ரொம்ப சரியா வச்சுக்கணும்.
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், பொருளாதாரங்கிறது அடுத்தது. நம்ம வந்து ஊர் வந்து ஜனநாயக சித்தாந்தத்தை நம்புறீங்களா? அத்தாரிட்டேரியன்னா ஒரு ஆள் ஆதிக்கம், அதை நம்புகிறோமா?
ஓகே.
இல்லை ஒரு ஜனநாயகத்து மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இருக்காது.
ஓகே.
நம்ம ஜனநாயகத்தை தேர்ந்தெடுத்துருக்கோம்.
ஓகே.
அரசு யாராக இருக்கணும்னு முக்கியம் கிடையாது. எனக்கு இன்னைக்கு பிரதமர் மோடியை பிடிக்காது. ஆனால் பிரதமர் மோடி எப்போதும் இருக்க போகிறது இல்லை. இன்னொரு பிரதமர் வருவார், காங்கிரஸ் டென் வருவார், திரும்பி இன்னொரு பிஜேபி பிரதமரும் வரலாம்.
ம். வரலாம். ஆ.
பட் அது முக்கியம் கிடையாது. இது வந்து ஒரு ரெண்டு நாட்டோட தலையெழுத்துங்கிறது ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்போட மேல்பட்டது.
ஓகே.
ஸோ அமெரிக்காவால் ஒரு பிரசிடெண்ட்டை எலெக்ட் பண்ணி அவரோட ஈகோக்காக இந்தியாவை அவமானப்படுத்த முடியும்னா, இன்னொரு வாட்டி அது மாதிரி பிரசிடெண்ட்டை நீங்கள் எலெக்ட் பண்ண மாட்டீங்கன்னு என்ன உத்தரவாதம் தருவீங்க?
ஓ.
உங்களை எப்படி நான் நம்புறது?
ஓகே. ரொம்ப ஒரு பொ ஒரு பொருளாதாரத்தையும் அரசியலையும் ரொம்ப அருமையா இணைக்கிறீங்க. அப்போ இன்றைக்கு ஜனநாயக ரீதியா அந்த ஒரு சித்தாந்த அடிப்படையில நம்ம அமெரிக்காவுக்கு தான் நெருக்கமான ஒரு நாடு.
America, western Europe, யாரெல்லாம் இப்போ ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, யாரெல்லாம் ஜனநாயகத்தை நம்புகிறாங்களோ, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ஆறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் நடத்தி அரசாங்கம் சூஸ் பண்ணுறாங்களோ அவங்களோட தான் நம்ம இருக்க முடியும்.
ஓகே.
பிரசிடென்ட் புட்டின்லாம் வந்து அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் தான் பிரசிடென்ட்டு. எலெக்ஷன் எப்படி நடக்கும்னா தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு அவருக்கு தான் விழும்.
ஓகே.
அது மாதிரி நம்ம ஊரில் இருக்காது. நம்ம ஊரில் இந்த வாட்டி மோடி வந்து பிரதமர் மோடிக்கு வந்து தனி மெஜாரிட்டி கிடைக்கல, ரெண்டு நண்பர்களை வச்சு தான் ஆட்சி செஞ்சிட்ருக்கிறாரு.
அப்போ பல்வேறு காரணிகளை முன்வைத்து இந்திய சீன உறவை விட இந்திய அமெரிக்க உறவு மேம்பட்டது அப்படின்னு நீங்க
அப்படின்னு இல்லை. இன்றைக்கி நம்ம வந்து வர்த்தகமே பார்த்துக்கோங்களேன், நம்ம நம்ப முடியாது, தலை லாமாவை கைவிடணும், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
தலை லாமாவுக்கும் நம்மளுக்கும் ரொம்ப ஐம்பது வருஷம் நெருக்கி எழுபது வருஷம் நெருக்கிய ரிலேஷன்ஷிப், ரைட்டுங்களா?
ம்.
அடுத்த தலை லாமா யாருன்னு வரைச்ச நம்ம சீனாவை தலை லாமா விட்டு கொடுப்போமா அப்படிங்கிற கேள்வி வரும்.
ஓகே.
சீனாவோட நம்மளுக்கு இம்போர்ட் வந்து ஜாஸ்தி, வர்த்தகத்தில் வந்து minus hundred billion dollars.
Okay.
எவ்வளோ?
Minus
Hundred billion dollars. America வோட நம்மளுக்கு ப்ளஸ் டுவெண்ட்டி பில்லியன் டாலர்ஸு.
ஓகே.
அதை தவிர நம்ம வந்து பண்ணுற சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் அங்கே வந்து நியர்லி இரநூறு முந்நூறு பில்லியன் டாலரு. ஸோ உங்களுக்கு எங்கே பாசிட்டிவ் ட்ரேட் பேலன்ஸ் இருக்கோ அங்கே தான் நீங்கள் போக முடியும்.
ஆ.
நீங்கள் வெட்டன் பொருள் கேலண்டர் வாங்குறவரோட நீங்கள் போய் எப்படி இப்போ சேர்க்க முடியும்?
ஓகே.
அவங்க நம்ம டென் சாஃப்ட்வேர் வாங்க போகிறது இல்லை.
ஓகே.
சாஃப்ட்வேர் வாங்க போகிறது எல்லாமே America தான், வெஸ்டர்ன் யூரோப் தான். அவங்கள விட்டுட்டு எப்படி நம்ம சைனா பக்கம் போக முடியும்? அதனால இது ஜ லாங் டேர்மில் ஜஸ்டிஃபையே ஆகாது.
நிச்சயமாக ரொம்ப ஆழமாக அரசியலை, பொருளாதாரத்தை, ராஜ்ய உறவுகளை, ஒரு ஜனநாயக சித்தாந்தத்தை என்று வெவ்வேறு புள்ளிகளை இணைத்து ஆழமாக விளக்கியதற்கு எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் News படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.